அதுவும் எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, கேட்கவா வேணும்? அப்படியே கட்டை மாதிரி கிடப்பேன், தன்னால் சரியாயிரும். நீ எல்லாம் தெய்வம் இல்லை. ஓ, பையனுக்கு சொல்கிறீங்களா? அப்போ ஏதாவது தைலம் வாங்கி தேய்ங்க. ஆயுர்வேதிக்கு தைலம் இருக்குது பார்த்தீங்களா, சித்த ஆயுர்வேத தைலம், அதை வாங்கி தடவுங்க. சின்ன பையனுக்கா? நான் உங்களுக்குன்னு நினச்சேன். ஆயுர்வேதிக்கில் போய் சொல்லி இப்படி நரம்பு இழுத்துக்குதியா என்ன செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா உடனே நல்ல தைலம் கொடுப்பாங்க, நீவுங்க. அதோட கீரை, பல்சஸ், தேங்காய் அதெல்லாம் நிறைய சேர்த்துங்க. கீரை வாரத்துக்கு மூணு தடவை கொடுக்கணும். அதுவும் பசலைக்கீரை கூட்டு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. முட்டை, நல்லெண்ணெய்க்கு சரி வராது. வேப்பெண்ணெய் தேய்க்கலாம், வேப்பெண்ணெய் தேய்க்கலாம். வேப்பெண்ணெயில் இஞ்சியும் பூண்டையும் தட்டி போட்டு வேப்பெண்ணெயை சூடுபடுத்தணும். நீங்கள் அதை விட சே நாட்டு மருந்து கடையில் போய் இப்படி நரம்பு பிடிச்சிக்குது என்னையா செய்கிறதுன்னு கேட்டால் அதுக்குள்ளே தைலம் தருவாங்க நாட்டு மருந்து கடையில். அதை வாங்கி அப்படியே தேய்ச்சி விடுங்க, நல்லாயிரும். இப்போ நாட்டு மருந்து கடை, பூஜை மருந்து கடையிலெல்லாம் நீங்கள் என்ன சொல்லி கேட்கீங்களோ அது தாராங்க. கண் திருஷ்டியா அதுக்குள்ளே சாம்பிராணி தராங்க. அதனால் நீங்கள் நாட்டு மருந்து கடையை கேளுங்க, அருமையாக தருவாங்க. ம். எத்தனை வயசு இருக்கும் அந்த உங்கள் சன்னுக்கு? எத்தனை வயசு ஆகுது? வயசு எத்தனைம்மா பையனை உங்கள் மகனுக்கு? ஆறு. அப்போ கண்டிப்பாக போங்க, நாட்டு மருந்து கடையில் போய் சொல்லுங்கள். இப்போ இந்த நிமிஷமே நீங்கள் போங்க, நாட்டு மருந்து கடையில் நிறைய தைலம் தருவாங்க, கண்டிப்பாக போங்க. வீக்னஸ்ஸு நீங்கள் என்ன செய்யுங்க, ராகி மாவு இருக்குல்ல, ராகியை கூழாக செஞ்சு அதில் ஒரு டம்ளர் பால் ஊற்றி வெல்லம் போட்டு குடிக்க கொடுங்க. காலையில் ஒவ்வொரு டம்ளர் ராகி கூழ் கொடுங்க. நெஞ்சுக்கு பலம், கை காலுக்கு பலம். கர்நாடகாவில் ராகி தான் சாப்பிடுவாங்க. இம்புட்டு இம்புட்டு தண்டிக்கு களி போல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த குளிருக்கு சளியே பிடிக்காது. செய்வன கோளாறு தீர நீங்கள் கருப்பசாமிக்கு ஒரு வெள்ளை பேப்பரில் இந்த தொந்தரவு எனக்கு தாங்க முடியல, என்னை காப்பாற்று சாமின்னு எழுதி ஒரு இருபது ரூபா நோட்டில் அந்த பேப்பரை மடித்து வச்சு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து கருப்பசாமியுடைய வலது கையில் வச்சு விட சொல்லுங்கள். காளியம்மன் கோயிலில் கருப்பசாமி இருப்பார், அவர் கையில் சொருகிருங்க, அவரே கேட்டுக்கிடுவார். நன்றி கவிதா, நன்றி. நமக்கு நாமே உதவதை விட கவிதா, பிறருக்கு உதவுனேன்னா தெய்வம் வந்து உனக்கு உதவும். You are really great. Thank you, thank you. பிரசாதம் வாங்கி நீங்களே சாப்பிட்றத விட நீங்கள் கையில் கொண்டுக்கிட்டு வாங்க. எதுக்கு ஏழை எளியதுக்கு வருவாங்க, அவங்களுக்கு தானம் பண்ணுங்க, மிக புண்ணியம். நாமளே சாப்பிட்றத விட பிறருக்கு தானம் பண்ணுனா அவ்வளவு புண்ணியம். கிரேட். உன் காரியம் நடந்துடும். ஏன்னா நீ அடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ணுற பற்றியா? It is a real great thing.